ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் தான்யா. தோழி சொன்ன அழகு நிலையத்தின் எண்களை குறித்து கொண்டு எழுந்தாள் தான்யா. அம்மா அடிக்குரலில் மொபைல் போனில் பேசிக்கொண்டு இருந்தது இயல்பாக வந்து காதுகளில் விழுந்தது. ஆமாக்கா, நல்ல அருமையான இடம்தான் முடிவாகி இருக்கு நம்ம தான்யாவுக்கு. வீடியோ அழைப்புல பாத்தியே சுபாஷ், அதே பையன்தான். நீ ஒரு மாசம் முன்னாடியே வந்துடணும். நமக்கு ஒரே பொண்ணு, அவங்களுக்கு ஒரே பையன். என்னக்கா லிஸ்டா போட்டாச்சுக்கா. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இதுவரை பட்ஜெட். இன்னும் ஜவுளி, ஹனிமூன், மியூசிக் இதெல்லாம் சேர்க்கல. என்னக்கா பண்றது, நமக்கு கிளி மாதிரி ஒரே ராஜாத்தி. அவளுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போறோம்? நம்ம சொந்தக்காரங்க தங்குறதுக்காக ஹோட்டல் அறைகள், அதையும் செய்யத்தான் வேணும். அப்புறம் அம்மா விடாமல் பேசியபடி இருக்க அவள் காஃபி கலந்து எடுத்துக்கொண்டாள். சுபாஷ் முகம் நினைவில் வந்தது. இதே ஹாலில்தான் தன் பெற்றோர், அக்கா, மாமா, குழந்தைகள் என அவன் வந்து உட்கார்ந்திருந்தான். தெளிவான பேச்சு, சிரித்த முகம், கல்லூரியில் டாப் ஒன் கம்பெனியில் மேலே மேலதிகாரி, நீங்கள் சாம்பியன் என நிறைய கிரீடங்கள் இருந்தாலும் எதையும் பெரிதாக காட்டி அலட்டிக்கொள்ளாத நல்ல பண்பு. அவன் பெற்றோரும் எளிமையாகவே இருந்தனர். காளான் வளர்ப்பு சிறு யூனிட் வைத்திருக்கிறார்களாம். அக்கா பானுமதி ஜெர்மனி நாட்டு கார் கம்பெனி ஒன்றில் நல்ல வேலையில் இருக்கிறாராம் மாமா. ஆர்ப்பாட்டமில்லாத சிரிப்பும் இனிமையான பேச்சுமாக அந்த குடும்பம் இவர்களுக்கு பிடித்து போனது. தானியா, இந்த வாரம் ஒரு நாள் லீவு போட முடியுமா என்றபடி வந்தார் அப்பா. சரிப்பா, எதுக்கு? முகூர்த்த புடவை எடுக்கணுமா, பையன் வீட்லேயும் வருவாங்க, மாப்பிள்ளையும் வரணும், அவருக்கும் கல்யாண உடை எடுத்துடலாம் என்றார். சரிப்பா, நானும் ஆன்லைனில் பார்த்தேன்ப்பா, ஏழாயிரம் ரூபாய்க்கு வைர ஊசி புடவை நல்லா இருக்கு, கோல்டன் ப்ரௌன் கலரில். அம்மா சிரித்து கொண்டே வந்தாள். என்ன சொல்ற தானியா, முகூர்த்த புடவை என்கிறது காலத்துக்கும் வச்சு பார்க்கறது. ஐநூறு பேர் கல்யாணத்தப்ப பார்க்க போகிற புடவை அவ்வளவு நினைவுகளை கொடுக்க போகுது. நானும் அப்பாவும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு அருமையாக பட்டு சேலை பார்த்து வச்சுட்டோம். மாப்பிள்ளைக்கும் அதே விலையில ட்ரெஸ். சரி, புதன்கிழமை போகலாமா? நீ லீவு போட முடியுமா ஆஃபீஸ்க்கு என்றாள் அம்மா. சரையலென தலை உயர்த்தி அம்மாவை பார்த்தாள் தானியா. ஏம்மா இவ்வளவு காஸ்ட்லியாக ஒரு புடவை? ஏழாயிரத்துக்கு நான் சொன்னதை ஒரு தடவை பாரு, பிரமாதமாக இருக்கு என்றாள் தானியா. திடீரென நினைவு வந்தவராக சொன்னார் அப்பா. பார்வதி, லிஸ்ட்டில் ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டோம். பாயாசத்தில் குல்கந்து போட்டு ஒரு வெரைட்டி இப்போ ரொம்ப வைரலாக இருக்காம், அதை மெனுவில் சேர்க்கல என்றார். அட ஆமாங்க, மறந்தே போயிட்டோம். கேட்டரிங்கில் கூப்பிட்டு சொல்லிடலாம். அப்புறம் தாம்பூல பை டிசைன் கூட இன்னும் நல்லா போடணுமுங்க. ஜூட் பையில் பூ டிசைன் போட்டதை பார்க்கணும். பட்ஜெட் ஏறும் தான், ஆனாலும் நல்லா ரிச்சாக இருக்குங்க. அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே போயினர். மொபைல் ஃபோன் ஒலித்தது. தோழி வினியின் அழைப்பு. ஹலோ வினி, எப்படி இருக்க? கல்யாணமாகி கொச்சின் போனாலும் போன மூணு மாசமா ஒரு மெசேஜ் கூட இல்லை. நாலு முறை உனக்கு ஃபோன் பண்ணினேன், ரெஸ்பான்ஸ் இல்லை. எப்படி இருக்க என்றாள். தானியா, இனிமேல் கொச்சின் எல்லாம் இல்லை, இங்கே அடையாறில் அம்மா வீடு தான். தோழியின் குரல் மெதுவாக ஒலித்தது. என்னடா, என்ன சொல்கிற? ஆமா தானியா, விவாகரத்து. கோர்ட் இன்னும் மூணு மாசத்துல முடிஞ்சிடும். ஐயோ வினி, என்ன ஷாக்கிங்கா ஏதோ சொல்கிற என அதிர்ந்து போனாள். ஆமா தானியா, நேரில் வரேன், வச்சிடுறேன். கண் சிமிட்டாமல் நின்றாள் தானியா. வினியும் மாதவும் எவ்வளவு ஆசையாக உற்சாகமாக விமர்சையாக திருமணம் செய்து கொண்டனர். அவ்வளவு அழகான ஜோடி. இனிமையானவள் வினி. பிறர் நலம் விரும்புபவள். பிரியமானவர்களின் கண்ணீரை ஓடிச் சென்று துடைப்பவள். அவளுக்கு எப்படி இது நடக்க முடியும்?
அலுவலகத்தில் எப்போதும் போல் இயங்க முடியவில்லை. கனவு போல ஏதோ ஒன்று திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தது. சாத்தப்பட்ட கதவுகளுக்கு முன் நின்று யாசிப்பதைப் போல ஏதோ ஒரு வெற்றுணர்வு. மது கோப்பைக்குள் விழும் ஐஸ் கட்டிகள் போல இதயத்தினுள் ஏதேதோ எண்ணங்கள் முட்டிக்கொண்டே இருந்தன. தானியாமா, ரிசப்ஷனில் உன்னை தேடி யாரோ வந்திருக்காங்கம்மா என காலி காஃபி டம்ளரை எடுத்தபடி சொல்லிவிட்டு போனாள் பணியாள். என்ன தேடியா என யோசித்தாள். முதல் மாடியிலிருந்து இறங்கி தரைத்தளம் வந்தபோது அங்கே நின்றிருந்தான் சுபாஷ். நீங்களா என்றாள் தொண்டை வழுக்கியது. ஹலோ தானியா, உங்களை சங்கடப்படுத்திட்டேனா? சாரி, சட்டன்னு கிளம்பி வந்துட்டேன். நோ நோ, உட்காருங்க சுபாஷ். Thank you. Just பத்து நிமிடம் பேசலாமா? ஓ, எனக்கும் கொஞ்சம் பேசணும் என்றாள். இப்போது ஏதோ பலமும் தெளிவும் வந்திருப்பதைப் போல இருந்தது. கடற்கரை அலைகள் இன்று அளவான வேகத்தில் அடிப்பதைப் போலிருந்தது. கூட்டம் அதிகமற்ற கடற்கரையில் சிறுவர்கள் மட்டும் கபடியும் கிரிக்கெட்டும் விளையாடி கொண்டிருந்தனர். நண்டுகள் ஓடும் வலைகள், வெண்மேகங்களுக்கு நடுவில் இப்போதே தலை காட்டும் ஒன்றிரண்டு நட்சத்திரங்கள். தரையில் விரித்த ஜமக்காலத்தில் இரண்டு பேரின் பெற்றோர்களும் உட்கார்ந்திருந்தனர். ஏன் இங்கே வர கூறினர்? தானியா என்ன சொல்லப் போகிறாள்? சுபாஷ் சொன்ன நேரத்துக்கு வந்து விடுவான். வீட்டில் பேசாத எதை இங்கே பேசப் போகிறோம்? கல்யாண பேச்சு நல்லபடியாக முடிந்து வேலைகள் ஆரம்பிக்கும் வேளையில் திடீரென இந்த சந்திப்பு எதற்கு என எண்ணற்ற கேள்விகள் எழுந்தன. குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்தான் சுபாஷ். அடுத்த இரண்டாவது நிமிடம் தானியாவும் வந்துவிட்டாள். சம்பிரதாய நலம் விசாரிப்புகள் முடிந்தன. புன்னகையுடன் நான் ஆரம்பிக்கவா இல்லை நீயா? உன் விருப்பம் தானியா என்றான் சுபாஷ். நீங்க ஆரம்பிங்க சுபாஷ், நானும் சேர்ந்து கொள்கிறேன். That's nice. பெற்றோர்கள் அமைதியாக கவனித்தனர். எங்கள் அழைப்பை மதித்து இங்கே வந்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. நானும் தானியாவும் ஒரு முறை சந்தித்து பேசினோம். நான் தான் அவளை சந்திக்க போனேன். பேச பேச தான் இரண்டு பேருக்கும் ஒரே மாதிரி சிந்தனைகள் இருப்பதை புரிந்து கொண்டோம். அதாவது இந்த திருமண வைபவம் தொடர்பாக. நம்ம ரெண்டு குடும்பங்களுக்குமே நடுத்தர வர்க்கம். இப்போதான் ஏணியில் ஒவ்வொரு படியாக ஏறிக்கொண்டிருக்கிறோம். நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல சம்பளம் என்பதை இப்போதுதான் முதல் முறை முதல் தலைமுறையாக பார்க்கிறோம். இதில் கல்யாண செலவு என பார்க்கும்போது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாற்பது லட்சம் ரூபாய் வருகிறது. இதோ இது தானியா வீட்டு லிஸ்ட், இது எங்கள் வீட்டு பட்டியல். ஆடம்பரம் மண்டபம், படோடபமான உணவு, விலை உயர்ந்த உடைகள், தீம் நகைகள், சொந்தக்காரங்களுக்கு ஹோட்டல் அறைகள், ஜவுளிகள், beauty parlour, sangeet, mehndi, disc jockey, free photoshoot இதெல்லாம் மெயின் செலவுகள். உதிரி செலவுகள் தனி, அதுவே அஞ்சு லட்சம் ரூபாய் வரும் தனித்தனியா. தானியா தொடர்ந்தாள். இரண்டு குடும்பமுமே பிஸ்னஸ் கிளாஸ் இல்லை. எங்கள் வீட்டு செலவான நாற்பது லட்சம் ரூபாய் என்பது கொஞ்சம் அப்பாவின் சேமிப்பு, அம்மாவின் சிக்கன குடித்தனம், பாட்டியின் நகைகள், என்னுடைய சம்பளம் இப்படி வந்தது. இன்னும் கடனையும் சேர்த்துக்கலாம். சுபாஷ் வீடும் கிட்டத்தட்ட இதே நிலைமைதான். முப்பது லட்சம் ரூபாய் சுபாஷ் வீட்டு பட்ஜெட். அதனால் நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் என்றவள் தொடர்ந்தாள். மற்றவர்கள் மூச்சு விடுவது கூட கேட்கவில்லை. இந்த திருமணம் எளிமையாக நடக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். எழுபது லட்சம் ரூபாய் மொத்த செலவுன்னு வருது. இதில் ஐம்பது லட்சம் ரூபாயில ஈசிஆரில் செகண்ட் ஹேண்ட் பிளாட் ஒன்று பார்த்துருக்கோம். ரெண்டு பேர் அலுவலகங்களுக்கும் பக்கமாக மலைக்கோவிலில் முக்கியமான உறவுகளோட திருமணம். அடுத்த நாள் பீச் ரெசார்ட்டில் அத்தனை பேருக்கும் அருமையான விருந்து போதும். நாங்கள் வாழ்க்கையை அமைதியாக துவங்குறோம். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறோம். விட்டு கொடுக்கவும் பொறுத்து போகவும் பாராட்டவும் வேலைகளை பகிர்ந்துக்கவும் அன்பை விநியோகிக்கவும் கற்றுக்கிறோம்.
எல்லாம் சரியாக வந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்ல இது சரியாக வரவில்லைன்னு எங்களுக்கு தோணினா கௌரவமாக விலகிக் கொள்வோம். சட்டத்தின்படி நெருப்புன்னா வாய் சுடுவதில்லை. இன்றைய காலகட்டம் அப்படி இருக்கு. எங்க நண்பர்கள் வட்டாரத்துல விவாகரத்து, பிரிவு எல்லாம் ரொம்ப சகஜமாயிட்டு வர்றதுனால எங்களுக்கு உள்ளுக்குள்ள பயமா இருக்கு. அதிலும் சூதாட்டம் போல எழுபது எண்பது லட்சங்களை ஆடம்பரமா இறக்குவது எங்களை நடுங்க வைக்குது. இரண்டு பேர் மேலேயும் அபார்ட்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நகை, வண்டி, ஆடம்பர உடைகள் எதுவும் வேணாம். எங்கள் அன்பு ஸ்திரமாக நிலை பெற்ற பின் பெற்றோர்களாகிய நீங்கள் கொடுக்கும் எதுவும் கல்யாண பரிசுதான். சரியா என முடித்தாள் தான்யா. பெற்ற முகங்கள் இப்போது சிரிப்பை பரிமாறி பெற்ற குழந்தைகளை அன்பால் அணைத்துக் கொண்டன.